ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் மாரிதாஸ் கிளப்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் தற்போது இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது மாரிதாஸ் அவர்கள் தற்போது ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என எ- எதுவுமே தெரியல. ஆனா இந்த விபத்தின் காரணமாக இந்த போட்டி வந்து பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. போட்டியை இத்தோடு முடித்துக்கொண்டு விபத்தை மூடி மறைக்க அங்க ஒரு மிகப்பெரிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. விபத்து நடந்த போட்டோ கூட வெளியே வரக்கூடாது என மீடியாக்களுக்கு வாய்மொழி உத்தரவும் போடப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம மாரிதாஸ் அவர்கள் அவருடைய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. முக்கியம் மாரிதாஸ் ஆ- அவருடைய ஆதரவாளர் இல்லை அங்க ஒரு ஆட்கள் யாராச்சும் போயிருக்கலாம். அங்கேருந்து மாரிதாஸ் அவர்களுக்கு ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதன் மீது முழு ஆய்வு அறிக்கையை தமிழக போக்குவரத்து துறை, காவல்துறை வந்து வெளியிட வேண்டும். நடிகைக்கும் பிபி ரெட்டி குடும்பம் கொடுத்த காசுக்கும் இவனுங்க சென்னை நடுவே போட்டி நடத்த அனுமதி அளித்த காவல்துறை போட்டி நிறுத்தும் அளவுக்கு விபத்து நடந்த விஷயத்தை பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு காவல்துறையை கடுமையாக விமர்சனம் பண்ணி நம்ம மாரிதாஸ் அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதாவது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. முக்கியமா இந்த கார் பந்தயமே ஒரு தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட பேர் எவ்வளவு ஆம்புலன்ஸ் வந்து அங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாம அங்க அஹ், அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த கார் பந்தயத்தை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய மருத்துவமனை இருக்கு. அங்க அடிக்கடி ஆம்புலன்ஸ் போயிட்டு வருவாங்க. அதாவது ரா- ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு நினைக்கிறேன். அங்க அடிக்கடி ஆம்புலன்ஸ் எல்லாம் போயிட்டு வரும். இந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க கார் பந்தயம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஏதோ விபத்து வேற ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க. மாரிதாஸ் அவர்களுடைய இந்த தகவல் இணையதளத்துல பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. மீடியாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. எந்த ஒரு தகவலுமே வெளில வரல. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த பதிவு மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you friend.